ரைட், இங்க பாருங்க, வீடியோ பாருங்க. துண்டு மாலையினை வழங்கி சிறப்பிக்கிற சதீஷ்குமார், ஐயப்பன், கார்த்தி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
Ready, 1 2 3 action.
Right, அடுத்து அருணாச்சலபுரம் செங்கர் கோவில்.
இறங்கிக்கோங்க, பரிசு அப்புறம். முதல்ல துண்டு மாலையை கொடுத்து விட்டாரேன்.
அடுத்து மருங்கூர் பட்டாங்காடு பெரிய மாடு வாங்க மருங்கூர். அடுத்து கரிச்சான் மாடு ASR Keezhkudi Navaneethan Kalimedu.
நீங்க வா கூத்தங்குடி வடகூத்த ஐயனார் வாங்க மேல. என்ன மாடு, உங்க மாடு பெருமாடா இருக்கு, நீங்க ஆளு சின்னமா இருக்கிய.
2 3 ஆ வாங்க வாங்க.
போட்டதுக்கப்புறம் அண்ணன் ரெண்டு பேரும் இப்படி திருப்பிடுங்க. அண்ணன் ரெண்டு பேரும் ஒரு பக்கமா இல்லைங்க, ஒரே பக்கம் சேர்ந்தாப்புல. நீங்க வாங்க மாட்டுக்காரர். மன்ற தலைவர் தான் அண்ணே, தட்ட பிடிங்க.
ஆ அப்படியே கப்பை வச்சு விடுண்ணே. அப்படியே கப்பை.
ரைட்டு, குடும்பத்தார்கள் ஆர் சுரேஷ் இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேல வைங்க கோப்பைய தட்டுல அப்படி வைங்க.
ஆ okay bro.
ஈச்சங்குடி சோமண்ணா பாலவர்கள்
அப்பு ஒரு நிமிஷம்
எடுத்துக்கண்ணே.
அவர் எடுங்க. அடுத்து எழுகை பரிசு 1001 Eechangudi Jeep.
வாங்க இப்போ.
Right, okay. Right. Servai M Arun brothers, A Karuppaiah, S Vivek, P Kaviyarasan எல்லாரும் வாங்குங்க.
போத்து துண்டை. ஆ
ஆ அப்படியே பாரு. அப்போ
அங்க பாருங்க, தட்ட பாருங்க. சுரேஷ் இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
தலைவரை கொஞ்சம் உங்கள் வருங்க. உங்கள் தான் மண்டை தான் முன்னாடி போகணும் தலைவர்.
மண்டை இருந்தால் பரவாயில்ல, முதுகு தான் வருது.
முதுகு தான் பின்னாடி வரணும். ஒன்றும் இப்படி திருப்புங்க. ஆ இப்போ எடுங்க முதுகு.
அட ஏன்டா கேவலப்படுத்துற?
3 பேர் தான், Muthuthurai, Marimuthu, Rajesh.
ம்.
Marungur Nachiyar, NSM JD Akhtar பாரு வாங்க, பரிசு வாங்க.
ஏ அப்படியே பாரு. அந்த சின்ன பையன்கிட்ட வர சொல்ல. பாப்பா தெரியிட்டு அப்போ. அப்போ அந்த பாப்பா தெரியிட்டு போ.
ரைட்டு.
இந்த பாரு.
அண்ணா எங்கிட்ட தள்ளிக்க. நீங்க பிடிங்க, தட்டை பிடிங்கப்பா. இப்படி திரும்ப இங்க
ரைட், எடுத்துக்கங்க.
அது அண்ணனுக்கு போத்து, அண்ணனுக்கு அந்த மாமாவுக்கு போத்துங்க.
ரைட்டு, தொண்டைமானேந்தல் கருப்பையாம்பலம் நினைவாக யார் பரிசு வாங்குறா கைலாசனனுக்கு? திருவேங்கிடம் Thiru P Arun Pandian brothers, Ilaiyan Kollai T Dineshkumar, S Boopathi.
இப்படி வந்துருங்க அரிசி.
கொடியா இருப்பா அதியா கொடி
கோப்பையினை
அவருக்கு துண்டு
அவருக்கு ஒரு துண்டை போட்டுருங்க.
போட்டு போட்டுவிடு போட்டுவிடு.
போடுங்க துண்டை.
அப்போ அப்படியே பாரு தம்பிங்க பாருமா தம்பி. Ready bro.
We Rithik
நின்னாரு என்ன?
அண்ணே எழுத பரிசு கரிச்சான் மாட்டிக்கு
அது சும்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
எடுத்துக்கையா. நினைவாக பிடாரி அம்மன் வாங்க.
போத்துருங்க, நாம தான் எல்லாரும் வந்துச்சு. இன்னொரு ஆள் யாரு?
வருவான். வாங்கியாச்சா? தள்ளிக்கிறங்க.
அங்க நின்னுங்க, அங்கிட்டு.
என்ன சொன்னானே?
ரைட்டு. அடுத்த மூன்றாவது பரிசினை வழங்கி 4 பேருக்கும் போடுங்க.
அதுல ரெண்டாவது வரமாட்டா.
சரி, கார்த்திகேயன் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வாங்க, பரிசு வாங்குங்க.
ஓகேவா?
அதனை பெருமையோடு பெறுவது அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபாலையா, சுப்பிரமணியபுரம் உருமக்கருப்பர், ஆனந்தன் பிள்ளை, பிரபாகரன் இருந்தா வாங்க. முதல் சுற்றுல அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ், சந்தமுனை பாலாஜி வாங்க. இரண்டாவது சுற்றுல திருநெல்வேலியில் துரைராஜ் நினைவாக PM Pillur, Vallambakadu Kaderi Ambal வாங்க.
Okay bro.
அடுத்த ஐந்தாவது பரிசாக 2501 ஈச்சங்குடி PR Kumaresan Sekar Rowther வாங்க.
நீங்க வாங்குறீங்களா? இருக்காப்ல.
அப்ப அந்த சீட்டை கொடுத்து விடுங்க.
ஏய் தம்பிங்க பாரு.
இங்கிட்டு பாரு, ஏய் இங்க பாரு, அவங்க அப்பா பக்கம் அந்த அதை முடிச்சு பாரு.
அவ்வளோ காணும். கப்பு கப்பு எங்க?
இன்னொரு அல்லறைக்கு கொஞ்சம் பின்னாடி தள்ளிடுங்கண்ணே அந்த புகழ் அண்ணே. நீங்க கொடி வயலும் மணமேல் கொடி.
ஓகே சைடாக
நீங்க பிரிங்க. திருநெல்லி வயல் வல்லம்பகாடு அல்லறை பாத்துக்கிறீங்க சரியா? உங்களுக்கு கோப்பை
போட்டோ எடுத்துக்கோங்க. கப்பு திருநெல்வேலி வயல் வல்லம்பாட்டுக்கு.
Okay bro. Okay
யாரோ ஒரு ஆள் மாறி
ஆளுக்கு 500.
ரைட், எடுத்துக்கிறீங்க. பரிசு
என்ன இருக்க, நின்னு.
விட்டு புடிடா ராகுல், விடுறா விட்டு.
அண்ணா பரிசு கொடுக்குற ஆள் முன்னு தெரியல. ஓகேண்ணே.
ஓகேவா? பரிசையும் காலையும் எடுத்துக்கோங்க. மணமேல் குடிக்கு கோப்பை கொடி வயல் பாத்துக்கங்கய்யா. இதுல அல்லறை மாதேசு
கப்பு
இலையூரும் போட்டிருக்கியா?
தம்பி சிரிச்சிக்க.
ரைட், ஓகே. அப்படியே முடிங்க. ரைட்டு இல்லடி தங்கப்பிள்ள, உங்களுக்கு அல்லறைக்கு தான் வந்து அல்லறைக்கு கோப்பை.
ஓகேப்பா.
கோப்பை கொடுங்க. அல்லறை
முதல் செட்ல நாலாவது மாடு களிமேடு ஐயனார் வாங்க. ரெண்டாவது சுற்றுல கொடிவேல் ராக்கி.
ஓகே
நீ களிமேடுக்கு கொடிவேல்
இங்கே இருந்துடுறா சஞ்சய் ஈச்சங்குடியிலே.
களிமேடு கொடிவேல்
ஏ குமார், குமார் நீ வாடா. இது வந்து
முதல் சுற்றுல சிலாத்தனி காளியம்மன் வாங்க.
இங்க வாடா.
ஈச்சங்குடி கனிகா ராணி அர்ச்சிகா. ரெண்டாவது சுற்று ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க.
முடிஞ்சாச்சா?
ராசு நீ ஒரு ஆளுக்கு போத்து. நீ வச்ச ராஜேஷ் நீ ஒரு ஆளுக்கு போத்து.
மனோ
ஆ
எல்லாத்தையும் கோப்பை கிழக்கமங்கலம்.
பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறீங்க. அடுத்த ஆறாவது பரிசு யாரு? சரி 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 சரி
நீ நல்ல ஸ்மைல்.
ரெண்டாவது செட்ல யாரு?
கொடுத்தாச்சா?
Okay okay.
எடுத்துக்கோங்க. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கோங்க. ரெண்டு மாட்டுக்காரர்கள் இப்ப கொடி பரிசு கொண்டாங்க. ஒண்ணு பாலா, இன்னொன்னு முருகேசன்.
கொடிப்பரிசு கொடுக்குறது யாருன்னு சொல்லி குமாரண்ண பையனுக்கு ஒன்று போட்டுங்க. அந்த ராதா மாப்பிள்ளை எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு துண்டை கொடுத்து போத்த சொல்லுங்க, குறை இல்லாம.
ரெண்டாவது செட்ல முன்னாடி தானே குடிக்கி
துண்டு இருக்குல்ல,
இந்த கூப்பிடுறேனே. அதுல யார் யாரை கூப்பிடணும்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டுறேன்.
அவர் அப்புறம் விடுங்களா பின்னாடி. நான்
போட்டாச்சா? அடுத்து கொடி அன்பளிப்பு எஸ் பிரவீன் ஈச்சங்குடி.
பிரவீனே
எஸ் பிரவீன்
போங்க போங்க, நீங்க போங்க.
போட்டாச்சா? அடுத்து வாகன அன்பளிப்பு AR travels Eechangudi A Ramkumar.
வாடா.
Arun audio
ஏய்
அது யாருனே அவரு போடுங்க.
செய்யப்படுகிறது. அடுத்து நோட்டீஸ் அன்பளிப்பு MKS audios Thiru K Karthik Raja P Manikandan Eechangudi வாங்க செய்யப்படுகிறது.
கைதட்டியா கைதட்டியா அல்ல.
வாங்க மேடைக்கு வாங்க.
இங்க போங்க, மாப்பிள்ளை போடுங்க.
அப்பா கோயிலுக்கு வாங்க. திரு ராசு
அதுல எத்தனை பேர் இருக்கு?
எங்களை ஊரை தெரியாதுல்ல யாருக்குமே.
மனோஜ் மனோஜ்
மனோஜ். அடுத்து ஆர் முத்தையா.
கட்டாயம் கட்டாயம்
ஆர் முத்தையா. திரு பி தவநிதி இல்ல.
முத்துமாணிக்க தியாகராஜன் தியாகராஜன்
திரு எஸ் பி ராசு.
ராசுக்கு போட்டாச்சு.
ராசு போட்டாச்சு. ரைட்டு. We Saravanan உங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திரு we Saravanan.
போட மாட்டாங்க பைத்திய பையன்.
டி குமரேசனுக்கு போடுங்க. திரு ஏ காளிதாஸ். காளிதாஸ் இருக்காளா?
ஏ காளிதாஸ் போடுங்க.
டிசி கொடுத்தாச்சு. அவ்வளோ. இப்போ துண்டு ரிப்போர்ட்டர் வர சொல்லுங்க. ரிப்போர்ட்டர் அண்ணே.
இந்த பந்தயத்தினை சீரோடு சிறப்புடன் நடத்தி கொடுத்த திரு ராமன் மகன் அவர்களுக்கு இப்பொழுது இளைஞர் மன்றத்தின் சார்பாக.